ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் எப்படி cauliflower குழம்பு செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு வடைச்சட்டி காஞ்சதும் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். நீங்கள் எவ்வளோ குழம்பு தேவையோ அந்தளவுக்கு எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு கண்ணாடி பதம் அளவுக்கு வதக்கி விடுங்க. அதுக்குள்ளேயே நம்ம அந்த காலிஃப்ளவரை தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சிடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு தண்ணி ஒரு குண்டால தண்ணி வச்சுட்டு கொஞ்சமாக உப்பு, அப்புறம் மஞ்சத்தூள் போட்டு அதை கொதிக்க வச்சுக்கலாம். அதை கொதிக்க வச்சு அதுக்குள்ளே காலிஃப்ளவரையும் போட்டு கொதிக்க வச்சு எடுத்து வச்சுக்கலாம். அப்போ தான் பார்த்திங்கன்னா அதில் ஏதாவது புழு இருந்தாலும் இதாகிடும். இப்போ அந்த சின்ன வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா மூணு மிளகா, கொஞ்சமாக கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, தாளிக்கிற உளுந்து ஒரு ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இன்னும் வெங்காயம் வந்து வெந்து வரணும். நல்லா அந்த கொஞ்சம் லைட்டாக ப்ரௌன் கலர் ஆகிற அளவுக்கு வந்து வரணும். அப்படி வந்ததுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். அப்புறம் ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு வதக்கி விடுங்க. நல்லா கொல கொலன்னு வந்து வரணும். ஓரளவுக்கு வெந்தால் போதும் தக்காளி. நல்லா வதக்கி விட்டுட்டு கொத்தமல்லி தூள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் இல்லைன்னா மூணு ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு அதையும் நல்லா வதக்கி விடுங்க. கொத்தமல்லி தூள் வந்து நல்லா வதங்கி வரணும், கருக விட்டுறக்கூடாது, நல்லா கலக்கி விட்டே இருக்கணும். இந்தளவு ஆனதுக்கப்புறமா நம்ம இதை கூட கொஞ்சமாக தேங்காய் துருவி போட்டு ஆற வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுதான் வந்து சாந்துன்னு சொல்லுவாங்க குழம்புக்கு. அது ரெடி ஆயிரும். தேங்காய் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது அரைச்சது கூட ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ இதை தாளித்து விட்டுடலாம். ஒரு க வடாய் கடைச்சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கலாம். க கருவேப்பிலை போட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா அந்த சாந்து, அதை எடுத்து ஊற்றி தேவையான அளவு தண்ணி ஊற்றி கலக்கிக்கோங்க. நல்லா கலக்கி விட்டுடலாம். தேவையான அளவு தண்ணி, இந்த அளவுக்கு வந்து தண்ணி இருக்கணும். அப்போ தான் கொதிச்சு வரும்போது கொஞ்சம் குழம்பு கெட்டியாகும். தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நம்ம cauliflower தண்ணிக்குள்ளே மஞ்சத்தூள் உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துருக்கோம் இல்லையா, அதை போட்டுக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பும் போட்டுக்கோங்க. உப்பு போட்டதுக்கப்புறமா அந்த காய் எடுத்து நம்ம அந்த குழம்புக்குள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இந்த குழம்பு ஒரு அஞ்சு நிமிஷம், அஞ்சு டு ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சா இந்த குழம்போட பச்சை வாசனை போயிடும். அதுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா காலிஃப்ளவரும் வெந்து வந்துடும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சதுனால சீக்கிரமாக வெந்துடும். இதுதான் நான் வைக்கிற முறை. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எப்படி வைப்பீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் கொடுங்க. ஒரு லைக் கொடுங்க. எப்படி இருந்து நல்லா இருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் போடுங்க. அவ்வளோதான். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சுது. குழம்பும் பார்த்திங்கன்னா கெட்டி ஆகிடுச்சு, பச்சை வாசனையும் போயிடுச்சு. Bye friends.